அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை நந்தி கடலிலிருந்து நாய் போல இழுத்து வந்தேன் கோட்டாபய பேச்சு. இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாதுகாப்பு செயலாளராக தான் இருந்தபோது பித்தளை சந்தியில் தன் மீது குண்டு தாக்குதல் நடத்தி புலிகளின் தலைவர் பிரபாகரன் வேலையை ஆரம்பித்ததாகவும் பின்னர் பிரபாகரனை நந்தி கடலிலிருந்து நாய்போல் இழுத்து வந்து தான் அதனை முடித்து வைத்ததாகவும் இலங்கை ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சே தெரிவித்திருந்தார். சனிக்கிழமை காலை அம்பாறை உஹன பிரதேசத்திலுள்ள லாக்துகல கிராமத்தில் நடந்த கிராமத்துடன் உரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசும்போது இதனை குறிப்பிட்டார் கோட்டாபய. தான் எதற்கும் தயாரானவர் என்றும் அதனால் மக்களுக்கு சேவை செய்வதே தனது தேவையாக உள்ளது எனவும் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ மேலும் கூறினார். 2009ஆம் ஆண்டு நடந்த இலங்கை உள்நாட்டு போரின் இறுதி யுத்தம் நந்திக்கடல் பகுதியில் நடந்ததும் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் உடல் அப்பகுதியில் கிடைத்ததாக இலங்கை அரசு தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. தன் அதிகாரத்துக்கு வந்த பின்னர் அரசியல் பழிவாங்கலில் ஈடுபடவில்லை என்று இதன் போது தெரிவித்த கோட்டாபய ராஜபக்ஷ, சட்டத்துக்கு முரணாக நடந்திருந்தால் சட்ட ரீதியாகவே அந்த விஷயம் அணுகப்படும் எனவும் குறிப்பிட்டார். இதேவேளை கடந்த ஆட்சியின் போது பரந்த அளவில் அரசியல் பழிவாங்கல்கள் நடந்தன எனவும் அவர் குற்றம் சாட்டினார். அண்மையில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரின் பொனன்டோ அரசாங்கத்தை விமர்சித்து நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை குறிப்பிடும் வகையில் நந்தசேன என கூறியதை நினைவுபடுத்திய ஜனாதிபதி தாம் அதனை எதிர்பார்க்கவில்லை என்றார். நந்தசேன, ஆம், நந்தசேன கோட்டாபய நல்ல பெயர். நந்தசேன கோட்டாபயவுக்கு 2 பக்கங்கள் உள்ளன. தங்களுக்கு ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ தேவையில்லை என்றும் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டபய ராஜபக்ஷவே தமக்கு வேண்டும் எனவும் சில பௌத்த பிக்குகள் என்னிடம் கூறினார்கள். அதனை செய்ய முடியும், அவ்வாறு வந்தால் அதே வகையில் செயற்பட முடியும் என்று இதன்போது ஜனாதிபதி தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனை பற்றி கோட்டபய ராஜபக்ஷ கூறியமை தொடர்பில் தனது கடுமையான கண்டனத்தை வெளியிடுவதாக வடமாகாண முன்னாள் அமைச்சரும் ஈழத்தமிழர் சுயாட்சி கழக செயலாளருமான அனந்தி சசிதரன் தெரிவித்ததாவது: எவ்வளவு மன வக்கிரமுடையோராக இருந்திருந்தால் இவ்வாறான ஒரு செய்தியை சிங்கள மக்கள் மத்தியில் இனவாதத்தை பரப்பும் நோக்கில் அவர் கூறியிருப்பார் என்று புரிகிறது. உண்மையில் தேசிய தலைவர் பிரபாகரனை இவர் கொன்றிருந்தால் இந்திய அரசுக்கு ஏன் இவர் மரண சான்றிதழை வழங்கவில்லை என்கிற கேள்வியை நாங்கள் முன்வைக்கின்றோம். பிரபாகரனை இவர்கள் கொன்றிருந்தால் அவரின் DNA பரிசோதனையை மேற்கொள்ள ஏன் இவர்கள் உடன்படவில்லை என்கிற கேள்வியையும் முன்வைக்க வேண்டியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தேசிய தலைவர் பிரபாகரனை நாய் போல இழுத்துச் சென்றேன் என கூறுகின்ற வக்ரம் நிறைந்த அவரின் பேச்சை மேற்சொன்ன விஷயங்களுடனான நிரூபிக்க முடிந்திருந்தால் நிரூபிக்கட்டும் என்று சவால் விட்ட அவர், சிங்கள மக்களை வெறுமனே உசுப்பேற்றவும் தற்போது இழந்து கொண்டிருக்கும் தமது செல்வாக்கை நிலைநாட்டுவதற்காகவுமே இந்த சொற்களை அவர் பயன்படுத்தியதாக நான் கருதுகிறேன். கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கோட்டாபய ராஜபக்ஷவிடம் பத்திரிகையாளர்கள் நீங்கள் போர்க்குற்றம் புரிந்துள்ளீர்களா என கேட்டபோது யுத்த காலத்தில்தான் ஓர் அரசு அதிகாரியாக மட்டுமே இருந்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் நேற்றைய தினம் அவர் ஆற்றிய உரையின் ஊடாக தான் ஒரு போர்க்குற்றவாளி என நிரூபித்திருக்கின்றார் எனவும் அனந்தி சசிதரன் தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.